இல்ல.
சாமி கும்பிடுனா கையெடுத்து கும்பிடுனா. கும்பம் சாப்பாடு போட்டு வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல கும்பம் சாப்பாடு பேச. நீங்களே
ஸ்ரீ பாப்பா சூப்பரா இருக்கு தங்கம். அது வேணாவா? சரி வேற போட்டுக்கோ. அது வேணான்னா அவ்வளோதான், வேற போட்டுக்கோ.
அந்த தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க அம்மா.
நம்ம முடிஞ்சிச்சா எல்லாம்?
இதோ இப்போ பூ கரைக்கணும் நைனா.
ஆ
வேப்பாலை கட்டிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சேன், வேப்பாலை கட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ வேப்பாலை கட்டினியா?
பூ கரைச்சி ஊற்றிட்டு கடவுளுக்கு ஆ சாவடிக்கு நம்ம வீட்டுல அம்மாவுக்கு இங்க வாழையத்தாளுக்கு, அங்க அந்த அம்மாவுக்கு பெரியப்பாத்தாக்கு.
ஓ, எல்லா தாவலிக்கும் வேப்பாலை கட்டுறதா? ஆ
ஆ
ஆ ஸ்ரீ பாப்பா தான்.
விடு, அவளுக்கு வலிக்குது போலதுமா. ஆனா சூப்பரா இருக்குதுமா ஸ்ரீவாணிக்கு.
ஆ இது நல்லா இருக்கும் நானா, இது சூப்பரா இருக்கும்.
திரும்பி இது லூசா இருக்கும்.
நல்லா இல்லைன்னா கைட்டிடு, நல்லா இல்லைன்னா கைட்டிடு. ஆ ஓகே நானா, சூப்பரா இருக்கு.
கட்டு.
ஆ இப்போ பாரு எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
அப்படியே அப்படியே காதுக்கு கம்பல் வேணும்.
ஓகேவா? என்னது நானா? காதுக்கு கம்பலா? சரி, சீக்கிரம் வாங்கி கொடுத்துறேன் ஆகட்டும். நான்
விடு, ஒன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் பொறுத்துக்கோ, குத்திடலாம் காது கம்பல். இப்போ உனக்கு கம்பல் வேணுமா?
அது வலிக்குதுன்னு சொல்றியாடி தங்கம்.
எந்த கம்பலை கொடுக்குறது சொல்லு பார்க்கலாம். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கான்னு கேளுங்க. லலிதா நல்லா இருக்கா?
என்னண்ணா
முடிஞ்சுதா?
இதோ அவள் தான் நான் தழுவு போட்டுன்னு இருக்காங்க அம்மா. கூழ் பானை எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு மூணாவது தெருவுல இருந்து வந்து இருக்காங்க.
ஹாய்.
சுவாமிக்குமா.
கூழ் பானை வந்துச்சுங்க. நம்ம வீட்லயும் சாமி கும்பிடுறோம்.
ஸ்ரீவாணி சாமி கும்பிட்றத வரேன் லலிதா.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
கூழ் பானை வந்துச்சு.
நீ கும்பிடுமா.
நீங்களும் கும்பிட்டுக்குங்க. அப்படியே
ஆ காட்டுங்க, நீங்களும் கும்பிட்டுக்குங்க. நீங்களும் சாமி வேண்டிக்குங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வேண்டிக்குங்க. வாங்க கோயிலுக்கு போகலாம் வாங்க. நல்லா வந்துக்கிறாங்களா?
வந்துன்னுக்குறாங்க வந்துன்னுக்குறாங்க.
ஆ அப்படியே போங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல கூழ் ஊத்த போறாங்க. அதனால வந்து எல்லாம் அங்க வருங்க, மோளம் வச்சுன்னு வந்துன்னுக்குறாங்க. இதோ ஃபுல்லாவே கூழ் பானை எடுத்துட்டு வந்துன்னு இருக்காங்க. இங்க வந்து லாஸ்ட்ல தெரியும் உங்களுக்கு. பொறுமையா பொறுமையா வா, பொறுமையா வா. அங்க போய் எல்லாம் தூக்கின்னு வந்துன்னுக்குறாங்க பாரு கூழ் பானை. பேர் போ, நீயே போய் தூக்கிக்க போ. போடு ஒரு சீக்கிரம் ஓட வராங்க. அவளை தூக்கினோம். ஸ்ரீவாணி கூழ் பானை எடுத்துன்னு வந்துன்னுக்குறாங்க. எல்லாம் வந்துட்டாங்க. ஆஹ் இப்படி வந்துருந்தானா, இப்படி வந்துருந்தானா? அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. கரெக்டா இருக்கும், அவங்க வர்றது கரெக்டா இருக்கும். அப்படியே எல்லாரும் வர ஹாய் சொல்லுங்க. ஸ்ரீவாணி பாப்பா எங்க பே? ஹாய் பாருங்க, அவளை கூப்பிடுங்க. பாப்பா இங்க பாரு ஸ்ரீவாணிமா எத்தனை வராங்க கூழ் பானை பாத்திரம்.
இல்ல அப்படியே வச்சுங்கிறேனா? ஐயோ.
என்ன சித்தி நீயும் ஒரே கலரு?
நானும் ஸ்ரீவாணி ஒரே கலர்.
ஆ ஆ முத்தம் கொடு, நீ முத்தம் கொடு, நீ முத்தம் கொடு பாப்பாக்கு. ஆ இன்னொரு முத்த குத்துரு, இன்னொரு முத்த குத்துரு. பல்லு குண்டு பல்லு குண்டு இழைச்சிருக்குது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கும்பம் சாப்பாடு போட்டு வச்சிருக்காங்க. ஃபுல்லாவே எல்லா அரிசி சாப்பாடும். சாமி கும்பிடு நானா, கையெடுத்து கும்பிடு நானா.
என்னம்மா பண்ற?
மாவிளக்கு செய்யறேனே, நான் பொங்கல் செய்யணும், மாவிளக்கு செய்யணுங்கிறேன். அங்கே வைக்க முடியாதுல்ல இப்போ பொங்கல்.
ஆ ஆமா.
அதனால வீட்டிலேருந்து இன்ன எப்பவுமே நம்ம வீட்டிலேருந்து வச்சு எடுத்துன்னு போக மாட்டோம்.
ஆ
இந்த வருஷம் வீட்டிலேருந்து வச்சு எடுத்துன்னு போகிறோம்.
சரிம்மா,
மாவிளக்கு செய்கிறேன்.
செஞ்சு முடிச்சிட்டியா?
தோசை செய்துட்டு இருக்க, மாவு போட போகிறேன்.
கட்டிட்டாங்களா? சரி கட்டாங்க. அம்மா எங்க இருக்குது தெரியுமா? அம்மா உனக்கு சர்ப்ரைஸ் கட்டா. நீங்களா பாருங்க, அம்மா பொங்கல் வச்சுனுக்குறாங்க. அப்புறம் வேற என்னம்மா செஞ்சுனுக்குற?
மாவிளக்கு நைனா.
மாவிளக்கு செஞ்சுனுக்குறாங்க. எங்க வீட்டு பொம்பளை என்ன பண்றாங்க தெரியுமா? அதோட எங்க வீட்டு ராணி அம்மா அப்படியே பாருங்க. ராணி அம்மா, லலி அம்மா, ஏ చేస్తున్నారు మీరు?
லலிதா.
லலிதா, லலிதா மேடம், அங்க அம்மா மாவிளக்கு செஞ்சுனுக்குறாங்க, பொங்கல் செஞ்சுனுக்குறாங்க.
என்னப்பா
நீங்க நீங்க என்ன மேடம் தூங்கினுக்கிறீங்க?
டயர்டா இருக்குதுப்பா, தூங்கல. அது ஒரு மாதிரியா இருக்குது உடம்பு. அது மாத்திரை சாப்பிட்றல, உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, அதனால பத்துனுக்குறேன். ஐயோ, என்ன இது?
ட்ரெஸ் மாத்திங்கனாவா?
எப்படி இருந்த நீ இப்போ இப்படி
இப்ப பரவாயில்லடி உடம்பு.
அப்படிதான் இருக்குது. டயர்டா இருக்குது. மாத்திரை சாப்பிட்டல, அந்த மாத்திரை வந்து அவ்வளோ டயர்டா இருக்குது.
ஓகே சரி.
அது ஒரு மாதிரியா இருக்கு.
அது யார் கிளாஸ் நானா?
அப்பா அம்மா.
எடுத்துனுக்குற கிளாஸ்.
யாரு?
அம்மா தாய்.
அம்மாதா? அது?
தாத்தா தாய்.
தாத்தாதா? தாத்தா சாய் ஹிந்தி. அது?
அம்மா.
அது அம்மா சொல்லுது. அது யாருது?
ஏ ஆயாச்சி.
ஆ ஆயாதா? இப்போ
அப்பாக்கு அது யாருது?
தோ. ஏய் அப்பா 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 தாத்தி அப்பாத்தி ஆயாத்தி அம்மாத்தி அம்மா.
ஆ நானா டீ குடிச்சிட்டியா நானா? நல்லா இருந்ததா? ஓகேவா? எப்படி இருந்துச்சு டீ?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மா விளக்கும் பொங்கலும் செஞ்சாச்சு. இப்போ வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சுங்க. அதனால போய் சாமிக்கு வந்து விளக்கேற்றலாம் தான் நடந்து போயிட்டு இருக்கோம்.
அப்படியே ஸ்ரீவாணி மாட்டியா?
ஸ்ரீவாணி பாப்பா வந்து ஸ்ரீவாணி இது ட்ரெஸ்ஸும் மாற்றிட்டா ஹேர் ஸ்டைலும் மாறிடுச்சு. எங்கம்மா போகிறோம் அப்படின்னு கேட்டுன்னு வரா. ம் கோவில்கிட்ட வந்துட்டேங்க. கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க. நானும் வந்து மா விளக்கு ஏற்றிட்டேன்.
இதான லலிதா மாவிளக்கு.
ஆமாம், அதான் மா விளக்கு.
இது மறுநாள் வந்து அப்படியே கல் மாதிரி இருக்கும்ல.
டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆஹா, மெது மெதுன்னு தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் செஞ்சு சாப்பிட்டு.
ம்.
அப்புறம் நல்லபடியாக சாமி கும்பிட்டோங்க. அப்புறம் வந்து ஸ்ரீவாணி பாப்பா நான் நம்மளுக்கு எல்லாருக்கும் வேண்டிக்கினேன், நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃபேமிலிங்களுக்கும் வேண்டிக்கினேன்.
லலிதா என்ன வேண்டிக்கின?
எல்லாரும் நல்லா இருப்போம், சீக்கிரமாக கோவிலும் கட்டணும் நம்ம கோவிலுன்ட்டு. ஏன்னா வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டு தான் நம்ம கோவில் கட்டுவாங்க. அதனால் வந்து கோவில் கட்டணும். கோவில் கட்டினா தானே சீக்கிரம் கும்பாபிஷேகம் பண்ண முடியும். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோங்க.
ஆனால் பாருங்க, நீங்களே பாருங்க, பாதி வேலை ஆயிருக்கு.
ம் பின்னாடி கோபுரம் இருக்கு பாருங்க. ஆ
இன்னும் வந்து வேலை அப்படியே இருக்கு.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மாமாவுக்கு போய் ஆர்த்தி காட்டலான்னு வந்துருக்கோம். ஸ்ரீவாணி அதுக்கு முன்னாடியே அவளே சொல்கிறா, அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பாக்குன்ட்டு. அப்புறம் மாமாவுக்கும் வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்து ஆர்த்தி காட்டிட்டு பொட்டு இல்லை
ஏய் என்னையா நீ கலாய்ச்சின்னு இருக்க? இப்படி காட்டினாதான் பொட்டு வைக்கிறேன்ட்டு பொட்டு வச்சா எப்படி அது? அப்புறம் நீங்களும் வேண்டிக்கங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.
அவரு உங்களுக்கும் காட்டுறேன், நீங்களும் வேண்டிக்கங்க, நீங்களும் ஆர்த்தி ஏற்றுக்குங்க.
உங்களுக்கு என்ன வேண்டுதலோ கண்டிப்பாக நிறைவேறும். நீங்களும் சாமி கிட்ட வேண்டிக்கங்க.
அப்புறம் வீட்லேயே வந்து கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை காட்டியாச்சு. அது அப்படியே எல்லாருக்கும் நம்ம வீட்டில் அப்பாவுக்கு, அப்புறம் வந்து மாமா உட்காந்துட்டு இருக்காங்க, மாமாவுக்கு காட்டியாச்சு, நம்மளும் காட்டியாச்சு.
நீங்களும் வேண்டிக்கங்க.
உங்களுக்கு நீங்களும் வேண்டிங்க, உங்களுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் கீழே வந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ வேண்டியாச்சு.
அப்புறம் இந்த வருஷத்துக்குள்ளேயே அவ வந்து என்ன வேண்டிக்கினா தெரியுமா?
ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க லட்டு
இந்த வருஷத்துக்குள்ளே ஒன் மில்லியன் அடிக்கணும்ன்ட்டு வேண்டிக்கினா.
அப்படின்னு வேண்டிக்கினா.
நம்ம ஊர்ல கும்ப சாப்பாடு பேசி ஹாய் என்னது நானா சொல்லுண்ணா. ஆ கும்ப சாப்பாடு பேசி கும்ப சாப்பாடு குடுக்குறாங்கங்க. நானா இங்க பாரு நானா.
லலிதா எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
லலிதா, இது வெள்ளம் நம்ம வீட்டில் கும்பம் சோறு வாங்கிட்டு வந்து ஒரு வாய் சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ம்
இது வெள்ளம் ஊரில் யாருமே இந்த மாதிரி வாங்கிட்டு போய் சாப்பிட்டதே
இந்த மாதிரி இல்லை,
ஆமா
இல்லைம்மா.
நம்மளும் இந்த மாதிரி வீடியோ போல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இதுதான்
ஏன்னா இந்த
ஆமா,
ஃபஸ்ட் டைம்.
வருஷம் தான் வாங்கியிருக்கோம்.
இந்த வருஷம் தாங்க கும்பம்
ஆமாம்,
கிராண்டா நடக்கிறப்பெல்லாம் ஒண்ணுமே பண்ணதில்ல.
பண்றோம்.
ஒன்றுமே இல்லை, வெறும் கறியும் அதுவும் இதுவும் இருக்கும். இந்த வருஷம் சிம்பிளாக செய்தா கூட வெறும் கறி முட்டை தான்.
ஆ ஆமா, கிராண்டா பண்ணும்போது எல்லா வீட்லயும் மீன் குழம்புன்னா கறி குழம்பு, வத்த மீன் எல்லாமே போடுவாங்க.
வறுத்த மீனுன்னா எல்லாருக்கும் டெக்கரேஷன் பண்ணி எடுத்துன்னு வருவோம்.
எல்லாமே அங்க போடுவாங்க. ஆனா வந்து பிசைஞ்சு யாருமே தர மாட்டாங்க. இந்த வாட்டி பிசைஞ்சு எல்லாம் கலவை குழம்பு, எப்படியும் ஒரு பத்து வகை குழம்பு இருக்கும் மொத்தம்.
ம் பத்து வகையில ஐம்பது வீடு ஐம்பது வகை குழம்பு சூப்பரா இருக்கு.
பத்து வகை அதிகம். ம் ஆமா, எல்லாருமே ஒன்றே செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டுருந்தீங்கன்னா குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.